வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. அக்டோபர் 6. தலைப்பு: உன்னையே நீ அறிவாய். இரும்பு ஒரு கரண்டியாக்கப்பட்டிருக்கிறது. இதை கருத்தில் கொண்டால் இரும்பு என்றாலும் கரண்டி என்றாலும் அது ஒரு பொருளையே குறிக்கும். அதுபோல் தெய்வம் என்ற அருட்பேராற்றலே பேரியக்க மண்டலத்தில் இயங்கும் எல்லாமாக இருக்கிறது. நீயுமாக மனித வடிவமாக இருப்பதும் அதுவே. இந்த கருத்தில் மனதை பதித்துக்கொண்டு உண்மையை உணர்ந்து கொள். நீ என்றாலும் தெய்வம் என்றாலும் ஒரு பொருளையே குறிக்கும். கரண்டியை உருக்கிவிட்டால் இரும்புக்கு கொடுத்த வடிவம் மறைந்து விடுகிறது. அவ்விரும்புக்கு கரண்டி என்று கொடுத்த பெயர் மறைந்து விடுகிறது. என்ன மிச்சம்? கேள்விக்குறி. இரும்புத்தான். இரும்பை பல வடிவங்களாக்கி பெயர்களை அக்கருவிக்கு கொடுக்கிறோம். வடிவத்தையும் பெயரையும் கழித்துவிட்டால் மிஞ்சுவது இரும்புதானே. அதே போன்று நீ உன்னை அறிந்து கொள்ள முயற்சி செய். மனிதன் என்ற வடிவத்தையும் உன் செயல் பதிவுகளாக உள்ள வினைப்பதிவுகளையும் கழித்துப்பார். உன்னில் மிஞ்சுவது எல்லாம் வல்ல அருட்பேராற்றலாக விளங்கும் பரம்பொருளே. அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.